A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே நமக்கு உடல் கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாக ஆரம்பிக்கும். உடல் சோர்வு வந்து இருக்கும், எலும்புகளில் ஒரு வலி இருக்கும், சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தம், மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன விதமான உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய அன்றாட வாழ்வியலே வந்து நடைமுறைக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அறுபது வயதுக்கு மேலே நம்ம இளமையாக இருக்கணும், நோய்கள் வராமல் இருக்கணும், இல்லை வந்து நான் வந்து நாற்பது வயதில் இருந்த மாதிரியே சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விதமான உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ரெகுலரான இன்டேக்கில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுடைய உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இயல்பாகவே இந்தியாவில் பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே தசைகள் வந்து பலகீனமாகக்கூடிய சார்கோபீனியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். ஆண்களுக்கு அறுபது வயதுக்கு மேலே போகும்போது தசைகளுடைய அந்த பல்க் அப்படின்னு சொல்கிறது குறைய ஆரம்பிக்கும். எதனால் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னா நம்மளுடைய மெட்டபாலிசம் அறுபது வயசுக்கு மேலே வந்து ஸ்லோவாகுது. அப்போது அறுபது வயதுக்கு மேலே நம்ம ஒரு இடுப்பு வலியோ கழுத்து வலியோ இல்லை வந்து அடிக்கடி வந்து எனக்கு உடல் சோர்வு வந்து இருக்குது, மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் இருக்கணும்னா முதல்ல நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் அதிகமான அளவுக்கு புரோட்டீன் சார்ந்த உணவுகள். நம்மளுடைய இந்திய உணவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கார்போஹைட்ரேட்டை தான் நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம், புரோட்டீன் ரொம்பவே கம்மியாக தான் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இதனால தான் நிறைய பேருக்கு இடுப்பு வலியோ கழுத்து வலியோ ஏதாவது ஒரு வலி, தசை சார்ந்த வலி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அறுபது வயதுக்கு மேலே நம்ம கண்டிப்பாக புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா காலை வேளைகளில் ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை வேக வச்சு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட நம்ம மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானத்துக்கு அது வந்து உகந்ததாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் செரிமான கோளாறுகள் வந்து இருக்கும். ஸோ நம்ம வேக வச்ச முட்டை வந்து அதனுடைய மஞ்சள் கருவோடு சேர்த்தே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மஞ்சள் கரு எடுத்துக்கிட்டால் எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகுமே டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தாராளமாக ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை மஞ்சள் கருவோடு வந்து நீங்கள் எந்த வயதில் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அது செரிமானம் ஆகக்கூடிய தன்மையை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறதோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ நல்ல நாட்டுக்கோழி முட்டை காலை வேளைகளில் ரெண்டு ரெண்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது புரோட்டீன் இன்டேக்குக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. சைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேக வச்ச பயறு வகைகளை வந்து எடுத்துக்கலாம். அது கூட பூண்டு, பெருங்காயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானத்துக்கு உகந்ததாக இருக்கும். ஸோ குறைஞ்சபட்சம் நம்மளுடைய உடல் எடைக்கு இப்போ நம்ம அறுபது கிலோ இருக்கிறோம் அப்படின்னா அறுபது கிராம் அளவுக்காவது நம்ம புரோட்டீன் வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். நம்மளுடைய உடல் எடையை பொறுத்து ஒன்றுலேருந்து one point five gram. So இப்போ ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு நம்ம புரோட்டீன் வந்து எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் நம்மளுடைய உடல் எடைக்கு ஒரு கிராம் அளவாவது வந்து நம்ம புரோட்டீன் சார்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது.
பயறு வகைகள், அதே மாதிரி வந்து மீன் உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை, அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இறைச்சி உணவை வந்து வேக வச்சு குழம்பாக்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான புரோட்டீன் வந்து கிடைக்கும். சைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா வேக வச்ச பயறு வகைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். பாதாம் வந்து எடுத்துக்கலாம். வால்நட்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாமே நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தசைகளில் வலி வரதை வந்து தடுக்கலாம். ரெண்டாவது, அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய இன்னொரு வகையான சத்து என்ன அப்படின்னா கால்சியம் சார்ந்த சத்து பொருட்கள். ஸோ இந்த கால்சியம் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும் பொழுது தான் எலும்புகளில் வந்து வலி உண்டாகிறது, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் இது முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ கால்சியம் அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்தில் ஒரு சமநிலை தன்மையை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே அவசியமானது. கால்சியம், பொட்டாசியம், சோடியம் இது மூன்றுமே வந்து ஒரு பேலன்ஸ்டாக வந்து இருக்கணும். கால்சியம் குறையக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய இரத்த குழாய்கள் வந்து வலுவிழக்கிறது, அதனுடைய நெகிழ்வுத்தன்மை வந்து எலாஸ்டிசிட்டி வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுக்கு இரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படியக்கூடிய ஒரு தன்மை, பிபி வரக்கூடிய ஒரு நிலை, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கால்சியம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா எப்போவுமே நம்ம வந்து சோர்வாகவே வந்து இருப்போம். ஸோ அதனால் நல்ல கால்சியம் இருக்கக்கூடிய முடக்கத்தான் கீரை, பிரண்டை, பப்பாளி, முளைக்கட்டிய தானிய வகைகள், நாட்டுக்கோழி சூப்பு, அதே மாதிரி வந்து ஆட்டு எலும்பு சூப் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஊற வச்ச எள்ளு இல்லைன்னா வறுத்த எள்ளு வந்து எடுத்துக்கலாம். ஸோ கீரை வகைகளில் நிறைய கால்சியம் வந்து இருக்குது. ராகி, அதாவது கேழ்வரகு, கேழ்வரகு வந்து நீங்கள் சத்து மாவு மாதிரி செஞ்சு வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து அதை அரைச்சி நம்ம வந்து இட்லியாவோ தோசையாவோ வந்து எடுத்துக்கும் போது நிறைய கால்சியம் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கண்டிப்பாக எடுத்துக்கணும். பட் கால்சியம் நமக்கு அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா வைட்டமின் டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷரோடு நீங்கள் கால்சியம் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். மூன்றாவது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ எதற்காக நார்ச்சத்து வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை வியாதி வந்து அதிகமாக வந்து இருக்கிறது, ரத்த அழுத்தம் வந்து இருக்கிறது, இது எல்லாமே வந்து நார்ச்சத்து குறைவாக எடுத்துக்கிறதுனால தான் வந்து வருது. ஸோ அதனால் நீங்கள் நார்ச்சத்து ரெண்டு விதமான நார்ச்சத்து வந்து இருக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து. இப்போ இந்த கரையாத நார்ச்சத்து அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பெருங்குடலில் தான் போய் அதனுடைய செரிமானம் வந்து நடக்கும். ஸோ மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கரையாத நார்ச்சத்துக்கள், அதாவது வந்து பழங்களை வந்து அதனுடைய தோலோட வந்து சாப்பிட்றது, கொய்யாவோ ஆப்பிளோ அதனோட தோலோட வந்து சேர்த்து வந்து சாப்பிட்றது, வெந்தயம், இதெல்லாமே வந்து கரையாத நார்ச்சத்துக்கள் நிறைய வந்து இருக்குது. ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரையக்கூடிய நார்ச்சத்துக்களும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ எதற்காக கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அப்படின்னா, ஸோ இது வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும், கொழுப்பு சத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரும். ஸோ அதனால் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், கீரை வகைகள், அதே மாதிரி வந்து பீன்ஸ் போன்ற காய்கறிகள், ஓட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், அவல், அந்த எல்லாமே வந்து நம்ம சிகப்பு அவல், இதெல்லாமே வந்து எடுத்துக்கும் பொழுது அதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. இது வந்து உங்களுடைய சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ இந்த வகையான உணவுகளை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். நார்ச்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆண்களை பொறுத்த வரைக்கும் முப்பது மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு நார்ச்சத்து வந்து தேவைப்படும். பெண்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு மில்லிகிராம் அளவுக்கு அவங்களுக்கு நார்ச்சத்து வந்து தேவைப்படும். ஸோ அதுலேயும் நம்ம காலை உணவுலே நார்ச்சத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை வந்து ரொம்ப அழகாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது சமீபத்திய ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. ஸோ நீங்கள் காலை வேளைகளிலே வேக வச்ச காய்கறிகளையும் சேர்த்து வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வரும். நாலாவது, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா சமீப நாட்களாக நிறைய நபர்களை வந்து பார்க்குறோம், மறதி நோய்னு சொல்லக்கூடிய டிமென்ஷியா. ஸோ இந்த விஷயம் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய நாட்டில் நிறைய பேரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த நபருக்கு சமீபத்தில் நடந்த விஷயங்களெல்லாம் வந்து மறக்க ஆரம்பிக்குது. அன்றாட வேலைகளை செய்கிறது, காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறது, அவங்களோட உணவை வந்து அவங்களே சாப்பிட்றது, கேட்டு வாங்கி சாப்பிட்றது, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வரும் பொழுது அவங்க கூட இருக்கக்கூடிய வயதான ஒரு கணவனோ மனைவியோ இருக்காங்க அப்படின்னா ரொம்பவே வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அவங்கள பார்த்துக்க முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுமே வந்து ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி மறதி நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதில் மத்தி மீன், சூறை மீன் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். வால்நட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் வந்து நாற்பது வயதுக்கு மேலே போகும்பொழுதே ரெகுலராக காலையில் ஊற வச்ச அஞ்சு வால்நட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அறுபது வயதுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் உங்களால் முடியுமோ அப்போல்லாம் வந்து குழம்புல போட்ட ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மீன் வகைகள் இதெல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சியா சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நட்ஸ் வகைகளில் வந்து பாதாம் வந்து எடுத்துக்கலாம். இதில் எல்லாத்துலேயுமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மறதி சார்ந்த நோய்கள் வந்து வராது. அதே மாதிரி இந்த மூளையை தாக்கக்கூடிய பார்க்கின்சன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், சிறுமூளையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லாமே வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வகைகள், நட்ஸ் வகைகள் இதை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பிக்கும் போது மூளை சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுக்கலாம். கடைசியாக நம்ம எல்லாருமே ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஐந்தாவதாக நீர் அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம ஒரு அறுபது வயதுக்கு மேலே போகும்போது தாகம்ங்கிற ஒரு உணர்வே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் நிறைய பேர் வந்து தண்ணீரே வந்து சரியாக குடிக்க மாட்டாங்க. ஸோ தண்ணீர் வந்து தேவையான அளவு எடுத்துக்காததுனால அவங்களுக்கு எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். நிறைய பேர் இன்னைக்கும் மருத்துவமனைக்கு வரக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டர் எனக்கு கழுத்து வலி, இடுப்பு வலி இருக்குது, எவ்வளோ தண்ணி குடிப்பீங்க அப்படின்னு கேட்டேன்னா, நான் வந்து ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் குடிப்பேன் டாக்டர், தாகமே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணீர் க கம்மியாக நம்ம குடிக்கும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தோட பிஹெச் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் டூ, அதே மாதிரி நம்மளோட யூரினோட பிஹெச் பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் டூ. இது எல்லாமே ஒரு காரத்தன்மையோடு இருக்கிறது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் எல்லாமே நம்ம உடம்புல அசிடிக் நேச்சராக மாறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். ஆனால் ரத்தத்தை நம்ம வந்து காரத்தன்மையோட விஷயமா மாற்றணும் அப்படின்னா தண்ணீர் மூலமாகவும் காய்கறிகள் மூலமாகவும் தான் நமக்கு அந்த காரத்தன்மை வந்து நம்மளுடைய ரத்தத்துக்கு கிடைக்கும். ஸோ அப்போ தண்ணீர் நம்ம கம்மியாக குடிக்கும் பொழுது நம்மளுடைய எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் எல்லாமே வந்து மூவ் ஆகி நம்மளுடைய ரத்தத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு தசை சோர்வு, எலும்பு வலிகள்லாம் இருக்குது. அப்போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு மூணு லிட்டராவது வந்து தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, இதய நோயாளிகள் மட்டும் மருத்துவரோட ஆலோசனைப்படி வந்து எடுத்துக்கிறது நல்லது. மற்ற எல்லாருமே நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மூணு லிட்டராவது நம்ம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னாலே நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அறுபது வயதுக்கு மேலே நம்ம உடலில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நடக்கும் பொழுது நமக்கு மூச்சு வாங்குறது, இல்லை வந்து எப்போவுமே சோர்வாக இருக்கிறது, செரிமான கோளாறுகள், ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஆனால் உணவின் மூலமாக நம்ம கண்டிப்பாக இதை வந்து சரி செய்ய முடியும். ஸோ இந்த வகையான உணவுகளை, ஐந்து விதமான உணவுகள் நான் சொல்லியிருக்கேன். புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், நார்ச்சத்து கண்டிப்பாக எடுத்துக்கணும், ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து இருக்கலாம். ஸோ இன்னைக்கு அறுபது வயதுக்கு மேலே எப்படி இளமையாக வாழணும், அதற்கான ஐந்து விதமான உணவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.